இந்த 2025னுடைய ஒரு சேலஞ்ச் என்னன்னா, fragmented knowledge versus deep knowledge. இதுதான் இந்த நூற்றாண்டுடைய பெரிய, இங்கே இருக்கக்கூடிய டைம் லைனில், சர்ஃபிங்கில், வாட்ஸ்அப்பில், ஸ்டேட்டஸில் நமக்கு வந்து விழுந்துக்கிட்டே இருக்கிறது வந்து தகவல்களுடைய களஞ்சியம் நம்ம மேலே கொட்டப்படுது. மிதமிஞ்சின தகவல்கள் கொட்டப்படுது. இன்னைக்கு டேட்டுக்கு எந்தெந்த நடிகைகள் எந்தெந்த படத்தில் இருக்காங்க, இன்னைக்கு என்ன அவார்டு ஃபங்க்ஷன் நடக்குது, அவங்க சொந்த வாழ்க்கையில் என்ன நடந்துட்டு இருக்குது, என்னென்னமோ தகவல்கள் வந்து ஒரு மனிதன் மேலே கொட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ அவன் எல்லாத்த பற்றியும் ஏதானும் கொஞ்சத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறான், ஆனால் எதை பற்றியுமே அவனுக்கு ஆழமான அறிவு கிடையாது. அப்போ இந்த ஃப்ராக்மெண்டட் நாலேஜுக்கும் டீப்பான நாலேஜுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, ஒரு துறையில ஒருத்தனுக்கு கடுமையான டீப் நாலேஜ் இருக்குன்னா அவன் அந்த துறையுடைய ஸ்காலர், ஆகவே அவன் அந்த துறையினுடைய அறிஞர், தலைவர் இல்லையா? இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்கு, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் கட்டுமானத்தை பற்றி ஆழங்கால் பட்ட அறிவு இருக்கக்கூடிய ஒரு முதலாளி இருப்பான். நிலம் எப்படி வாங்கணும், அதில் எப்படி லிட்டிகேஷன் பார்க்கணும், அந்த இடத்துடைய சோஷியல் எக்கனாமிக் பேக்ரவுண்ட் என்ன, அங்கே என்ன கட்டணும், அங்கே இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டணுமா, அப்பார்ட்மெண்ட் கட்டணுமா, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டணுமா, அதை எப்படி விற்கணும், அதை யார்கிட்ட விற்கணும், இது எல்லாத்த பற்றி இந்த ரியல் எஸ்டேட்டுங்கிற துறையை பற்றி ஒரு டீப் ரூட்டட் நாலேஜ் இருக்கிறதுனால அவன் மேலே இருப்பான்.